எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர் மருதமலையிலேருந்து வந்திருக்கேங்க. ஆக்சுவலாக அஞ்சு வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்காக, அண்ணனோட எழுத்துக்காக மட்டும் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி நான் வந்து பெரிய டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணியிருக்கேங்க. ஆக்சுவலாக இது எதுக்காக பண்ணேன் அப்படின்னா, எங்களோட ரிலேஷன் ஒருத்தர் புற்றுநோய் காரணமாக மிகப்பெரிய மருத்துவமனை வேலூரில் இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட வாங்கிட்டு காப்பாற்ற முடியாது, பிளட் கேன்சரு, நீங்கள் வந்து மாதம் மாதம் பிளட்டை சேஞ்ச் தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷன் கொண்டு போய் விட்டாங்க. அதுக்கப்புறமா இது என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் மருத்துவம் எந்த மருத்துவம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஒரே மூணு மாசத்துல கம்ப்ளீட்டாக கேன்சரை கியூர் பண்ணி இப்போ இருபத்தஞ்சு ஆடு மேய்ச்சிட்டு டாக்ஸி வாங்கி ஓட்டிட்டு ஜாலியாக இருக்காரு. அது என்னன்னா, மருத்துவம் தப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மருத்துவம் நம்ம கிட்ட இருக்கிற காசு புடுங்கிறதுக்கு மட்டும்தான் மருத்துவமே தவிர நம்மளை சரிப்படுத்துறதுக்கோ நம்மளை சரியாக வழி நடத்துறதுக்கோ மருத்துவம் இல்லை. அதனால நான் ஒரு அஞ்சு வருஷமா உங்களுக்காக பல ரிசர்ச்சுகள் பண்ணி எந்த மருத்துவம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் சிறந்த மருத்துவம், உண்மையாவே நோயை வந்து எந்த மருத்துவம் குணப்படுத்தும் அப்படிங்கிறத பய அஞ்சு வருஷமா உங்களை ரிசர்ச் பண்ணி நான் ஃபுல் டாக்குமெண்ட் கொண்டு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இதுக்காகவே நேற்று நைட்லேருந்து நான் தூங்காம நான் மருதமலையிலேருந்து கோயம்புத்தூர் வந்து சென்னை வந்து இதுக்கு வந்திருக்கேன்.
வாழ்த்துக்கள். இல்ல தம்பி சொல்றாரு, நம்ம வந்து சரிபாதி இந்த நவீன அலோபதி மருத்துவத்தையும் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தையும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்படிதான் ஆட்சியின் வரைவில் கொடுத்துருக்கோம். உலகத்தின் தலை சிறந்த மருத்துவத்தை நாம் இந்த மக்களுக்கு, நம் மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். ஆகச்சிறந்த கல்வியை கொடுக்கிறோம். சும்மா வெட்டு பேச்சு இல்லை, சும்மா அப்படி வெற்று வார்த்தை கிடையாது. நம்ம வந்து சத்தியத்தின் பிள்ளைகள். நாம் செய்வது நம் பெற்றோர்களுக்காக, நம் உடன் பிறந்தார்களுக்காங்கிற எண்ணம் நமக்கு இருக்கிறதுனால, இந்த மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு காதலிக்கிறதுனால, நேசிக்கிறதுனால, நம்மளை ஏற்பவர்கள், எதிர்ப்பவர்கள், நம்மளை அன்பு கொண்டு நேசிப்பவர்கள், விமர்சிப்பவர்கள், எல்லாருக்குமாக சேர்த்து போராட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டிருக்குது. ஒருவர் நம்மளை எதிர்க்கிறார் என்றால் அவர் அவருடைய தேவை. ஒருவர் நம்மளை விமர்சிக்கிறார் என்றால் அது அவருக்கு தேவை. நமக்கு அவரை விமர்சிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும் என்கிற தேவை இல்லை. அவர்களுக்கு நிறைய நேரம் இருக்கிறது. சிலருக்கு இங்கே நேரம் போகவில்லை, பொழுது போகவில்லை, நமக்கு பொழுது போகவில்லை. அதனால அவர்கள் உட்கார்ந்து ஒரு இடத்துல பொறணியா பேசிக் கொண்டிருப்பாங்க. நம்ம அதுக்கு இறுதியில பதில் பேசிக் கொண்டிருக்க முடியாது. ஏன்னா நமக்கு நமக்கு நேரம் குறைவு, வேலை அதிகம். அதனால தம்பி கேட்கிற ஒவ்வொரு துறையிலையும் மிகச்சிறந்த மாறுதல்களை நாம் செய்யிருக்கோம். நமது கனவு அது ரெண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ நான் கொடுக்கல, தேர்தல் வரைவு அறிக்கை கொடுக்கல.
தேர்தல் ஆட்சி முறை எப்படி, ஆட்சி செயல்பாட்டு வரைவு கொடுத்தோம். இம்முறை அச்சு வரைவோடு காணொலி ஆவண வரைவையும் நான் கொடுக்க போறோம். இப்ப தம்பி கேட்கிறார், நம்முடைய ஆட்சியில மருத்துவம் எப்படி இருக்க போகுது, நம்முடைய ஆட்சியில் கல்வி எப்படி இருக்க போகுது, நம்முடைய ஆட்சியில் வேலை வாய்ப்பை எப்படி பெருக்கிறோம், நம்முடைய ஆட்சியில் வேளாண்மை எப்படி மீட்டுருவாக்கம் செய்து வேளாண்மை மூலமாக தற்சார்பு பொருளாதாரத்திற்கு எப்படி விரைகிறோம். இத்தனை காலமும் நான் தற்சார்பு என்று பேசும்போது என்னை கேலி பேசியவர்கள் கடந்த பத்து நாளாக நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தற்சார்பு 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 என்று ட்ரம்ப் போட்ட ஒத்த வரியில் ஒரு ஊரா போய் கத்திக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இது தற்சார்பு பொருளாதாரம் என்பது நம்முடைய கனவு இல்லை, நம் முன்னவர்களின் கனவு. நம்முடைய அண்ணல் காந்தியடிகள், அவருடைய செயலாளர் நம்முடைய தாத்தா ஜே சி குமரப்பா, நம்முடைய தாத்தா காமராஜர் போன்ற பெருமக்கள் நமக்கு கற்பித்தது தற்சார்பு தான் ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு எதிர்காலத்திற்கு நல்லது. அதைத்தான் நாம் செய்தோம். தவிர்க்க முடியாத தவிர்க்க முடியாத ஒன்றுக்கு பிறரை சார்ந்திருக்கலாம், அவரும் தவிர்க்க முடியாத ஒன்றுக்கு நம்மை சார்ந்திருக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் பிறரை சார்ந்திருப்பது பேராபத்து. இதுதான் நம்ம சொல்றது. அது இப்போ விரிவாக இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது, தேர்தல் வரப்போகிறது. திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் மகன் என்னையே இவர்களால் எதிர்கொள்ள முடியாது. இவர்கள் சொல்வார்கள் அவர் வந்து விடுவோம், இவர் கூட்டணி, அவர் கூட்டணி. இப்பவும் சொல்றேன், மாபெரும் கூட்டணி வைத்திருப்பது இந்த நிலத்தில் நாம் தான். மக்களோடு மக்களை நம்பி மக்கள் ஒரு ஒரு தலைவனுக்கான முதல் தகுதி என்பது அவன் தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நம்ப வேண்டும், நேசிக்க வேண்டும்.
நண்பர்களே, நிறைய கேள்விகள்.
நாம் நம்புகிறோம், நேசிக்கிறோம். அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள் நாங்கள். அதனால் மக்களையே நம்பி களத்திலே நிற்கிறோம்.